நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் ஓய்வூதிய தகுதியுடைய ஓய்வூதியதாரர்களுக்கு ஓய்வூதியங்கள் அதிகரித்து கணக்கிடப்படும். எதன் அடிப்படையில் தகுதியுடைய ஓய்வூதியர்கள் கண்டறியப்படும், அதன் அடிப்படையில் எந்தெந்த ஓய்வூதியதாரர்களுக்கு யாருக்கெல்லாம் ஓய்வூதியங்கள் அதிகரிப்பு கணக்கீடு செய்யப்படும், எதன் அடி இந்த கணக்கீட்டின் மூலமாக என்ன வகையான பலன் பலன்களை பெற முடியும், இந்த கூடுதல் சலுகையை பெறுவதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் நிபந்தனைகள் எதுவும் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் வீடியோ பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. அப்போ தான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோவும் டேரெக்டாக கிடைக்கும். பென்ஷன் வாங்கக்கூடிய ஓய்வூதியர்கள் பயன்பெறும் வகையில் அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் தகுதியுடைய ஓய்வூதியதாரர்களுக்கு அவர்களின் ஓய்வூதியங்கள் அதிகரித்து கணக்கிடப்படும். ஆனால் இந்த தேதிக்கு முந்தைய காலத்திற்கு இந்த உயர்வு வழங்கப்படாது என உச்சநீதிமன்றம் கூறியுள்ளது. பணியாளர்கள் தரப்பு தேசிய கவுன்சிலின் கூட்டு ஆலோசனை மிஷினரி ஆகியவை இணைந்து மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய கணக்கீட்டை முன்னிட்டு அகவிலைப்படி உயர்வு வழங்குவதற்கான பொது உத்தரவை வெளியிட வேண்டும் என மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்களுக்கு பயனளிக்கும் நோக்கில் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் தொடர்ச்சியாக இந்த கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. சென்ற செப்டம்பர் ஆறாம் தேதி உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் ஜூன் அல்லது டிசம்பர் மாதங்களின் கடைசி வேலை நாளில் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு பென்ஷன் கணக்கிடும் முறையில் ஒரு விரிவான அரசு உத்தரவு வெளியிடுவது குறித்து செயலாளர் கோபால் மிஸ்ரா கடிதம் மூலம் வலியுறுத்தியுள்ளார். பல ஓய்வூதியதாரர்கள் தங்களோடு தங்களுக்கு சரியான ஓய்வூதிய உயர்வை பெறுவதில் சவால்களை எதிர்கொள்கின்றனர். அவர்கள் நாடு முழுவதும் உள்ள பல்வேறு மத்திய நிர்வாக சீர் தீர்ப்பாணையங்களை அணுக வேண்டிய நிலை உள்ளது. நீதிமன்றங்கள் பொதுவாக இந்த ஊழியர்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு வழங்குகின்றன. ஆனால் அரசாங்கம் மனுக்களை தாக்கல் செய்தவர்களுக்கு மட்டுமே மாற்றங்களை செயல்படுத்தி உள்ளது. இது முரண்பாடுகளுக்கும் புதிய சிக்கல்களுக்கும் வழிவகுக்கிறது எனவும் கடிதத்தில் கூறப்படுகிறது. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண உச்சநீதிமன்றம் இடைக்கால உத்தரவை பிறப்பித்துள்ளது. மே ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் தகுதியுடைய ஓய்வூதியதாரர்களுக்கு அவர்களின் ஓய்வூதியங்கள் அதிகரித்து கணக்கிடப்படும். ஆனால் இந்த தேதிக்கு முந்தைய காலத்திற்கு இந்த உயர்வு வழங்கப்படாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ரிட் மனுக்களை தாக்கல் செய்பவர்களுக்கு உயர்த்தப்பட்ட ஓய்வூதியம் தாமதமின்றி கிடைக்கும். இன்னும் மேல்முறையீட்டில் உள்ள அல்லது இறுதி தீர்ப்பு வராத வழக்குகளுக்கு இந்த உத்தரவு பொருந்தாது. தற்போதைய வழக்குகளில் தலையிட விண்ணப்பித்துள்ள ஓய்வு பெற்ற ஊழியர்கள் அவர்கள் விண்ணப்பித்த நாளிலிருந்து உயர்த்தப்பட்ட ஓய்வூதியத்தை பெறலாம். உச்சநீதிமன்றத்தின் உத்தரவின் அடிப்படையில் தகுதியுடைய அனைத்து ஓய்வூதியதாரர்களுக்கும் ஊதிய உயர்வு பெறுவதை உறுதி செய்ய உடனடியாக நடவடிக்கை எடுக்குமாறு செயலாளர் மத்திய அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளார். இது மத்திய அரசு ஊழியர்களுக்கான ஓய்வூதிய கணக்கீட்டு செயல்முறையில் தெளிவை உண்டாக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த தகவல்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் வேறு என்பது சார்ந்த கூடுதல் உங்களுக்கு கமெண்ட் செக்ஷனில் இருங்க. வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க. முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, ஃபார்வர்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம அடுத்த அப்டேட் கூடிய எல்லா வீடியோ டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.